வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, உலகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து நீளமான காடுகள் வந்து அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட உலகத்தோட மிக நீளமான அஞ்சு காடுகள் பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய காடு எதுன்னு பார்த்திங்கன்னா டோங்காஸ் தேசிய காடு. இது அமைந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா America. அலாஸ்கா இடத்துல வந்து இந்த மலை இந்த காடு வந்து அமைஞ்சிருக்கு. America வோட மிகப்பெரிய நேஷ்னல் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மலைக்காடு, மிதமான மலைக்காடு வந்து சுமார் அறுபத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வரைக்கும் பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. அற்புதமான இயற்கை காட்சிகளையும் பல்வேறு வனவிலங்குகளோட தாயகமாகவும் இந்த காடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கக்கூடிய காடு எதுன்னு பார்த்திங்கன்னா வால்டிவியன் மிதவெப்ப மலைக்காடுகள். இது அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா Sili அண்ட் Argentina. இந்த ரெண்டு நாடுகளும் வந்து இந்த காடுகளை வந்து பகிர்ந்துக்கிட்டு வருது. இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா பசுமையான மற்றும் இலையுதிர் மரங்களோட தனித்துவமான கலவையாக விளங்கிட்டு வருது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து இந்த காடு வந்து விரிஞ்சு பறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப மாறுபட்ட நிலப்பரப்புகளையும் பழமையான மரங்களையும் வந்து இந்த காடுகள் வந்து கொண்டிருக்கு. நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கக்கூடிய காடு எதுன்னு பார்த்திங்கன்னா Congo பேசின் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா Africa. Amazon உக்கு அடுத்தபடியாக Congo பேசின் வந்து ரொம்ப பெரிய காடாக இருந்துட்டு, வெப்பமண்டல காடாக இருந்துட்டு வருது. மத்திய Africa வில் சுமார் மூணு புள்ளி ஏழு மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவு பரப்பளவுக்கு வந்து இந்த காடு வந்து பறந்து விரிஞ்சிருக்கு. இந்த காடு வந்து கேமரூன், மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, Congo ஜனநாயக குடியரசு, கா ஈக்குவடோரியல் கினியா, காபோன் இந்த மாதிரி நாடுகளில் வந்து இந்த காடு வந்து ரொம்ப பெரிய நிலப்பரப்பில் வந்து பறந்து விரிஞ்சிருக்கு. ஏறத்தாழ பத்தாயிரம் வகையான தாவரங்களையும் பல அழிந்து வரும் மலைக்குரில்லாவோட தாயகமாகவும் இந்த Congo பேசின் Africa வந்து விளங்கிட்டு வருது. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய சாரி ரெண்டாவது இருக்கக்கூடிய காடு எதுன்னு பார்த்தீங்கன்னா taiga, Russia and Canada. Taiga காடுகள் டைகா காடுகள் வந்து ரஷ்யா அண்ட் கனடா வந்து ஷேர் பண்ணுறாங்க. மிகப்பெரிய காடாக வந்து இந்த இது வந்து விளங்கிட்டு வருது. காடுகளில் வந்து பெரும்பாலும் தளிர், பைன், பீர் அப்படிங்கிற ஊசியிலை மரங்களை வந்து இந்த காடுகளில் பறந்து விரிஞ்சிருக்கு. குளிர்காலத்தில் வந்து டைகா ஒரு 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 விதமான வெள்ளை கலந்த ஒரு அதிசய நிலமாக வந்து மாறும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த காட்டில் வந்து குளிர் வந்து ரொம்ப நிலவும்னு சொல்கிறாங்க. கடினமான இடங்களில் ஒன்றாகவும் இருந்துட்டு வருது. நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய காடு எதுன்னு பார்த்திங்கன்னா Amazon மலைக்காடுகள். Amazon மலைக்காடுகள் வந்து தென் America வில் அமைஞ்சிருக்கு. ஆறு புள்ளி ஏழு மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இந்த மலைக்காடுகள் வந்து பறந்து விரிஞ்சிருக்கு. Brazil, Venezuela, Colombia, Suriname, Peru, Ecuador, Bolivia, French Guiana, Guyana இப்படிப்பட்ட ஒரு ஒம்பது நாடுகளில் வந்து இந்த காடுகள் வந்து பர பறந்து விரிஞ்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய காடாக இருக்கும்னு பாருங்கள். முந்நூற்றி தொண்ணூறு பில்லியனுக்கும் அதிகமான மரங்கள், சுமார் பதினாறாயிரம் இனங்கள், பதினாறாயிரம் விலங்கு இனங்கள் வந்து இந்த காடுகளில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த இந்த காடுகளோட உலகத்திலே மிக நீளமான ஐந்து காடுகளோட உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.